செஞ்சி அருகே புயல் நிவாரண நிதி கேட்டு போராட்டம் செய்த மக்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த மொடையூர், மணியம்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் புயல் நிவாரண நிதி கேட்டு புதுச்சேரி கிருஷ்ணகிரி சாலையில் இப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் யாரும் பேச்சுவார்த்தைக்கு வராத நிலையில் போலீசார் அவர்களை கைது செய்தனர். பாதிக்கப்பட்ட மக்கள் புயல் நிவாரண நிதி வழங்காமல் தங்களை ஏமாற்றிவிட்டதாக கூறி வேதனை தெரிவித்தனர்.
முருங்கை சாகுபடி மட்டும் இல்லாம முருங்கையை மதிப்பு கூட்டுறதன் மூலமா அதிக லாபம் பெறுவது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்பவே ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதலே விட்டு விட்டு மிதமான மழை பெய்தது. பொன்னேரி, பழவேற்காடு, மீஞ்சூர், தச்சூர், சோழவரம், செங்குன்றம், புழல், பெரியபாளையத்தில் மிதமான மழை பெய்தது. தரைக்காற்றும் வீசி வருவதால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது.